ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு அரசியல் விவாதத்தில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். அதற்காக நமக்கு சீஃப் கெஸ்டாக வந்திருக்கிறவர் ஆம் ஆத்மி கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் வேல்முருகன் அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். Fine fine Jude.
நான் டைரக்டாகவே கொஞ்சம் ஜாலியாக கேட்குறேன். இந்தியா அலையன்ஸ் இருக்கா இல்லையா, காணாம போச்சா, இல்லை அப்பப்போ கூகுளில் தேடினா தான் வருவீங்களா?
இந்தியா அலைன்ஸ் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வலுவாக இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு 6 ஸ்டேட்ல சொல்கிறேன். இந்த 6 மாநில தேர்தல் தான் இந்த இந்திய தேர்தலே தீர்மானிக்க போகின்ற ஒரு தேர்தல். குறிப்பாக அது பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் கடந்த முறை 48 தொகுதிகளில் 43 தொகுதிகளை வந்து bjp அண்ட் சிவசேனா பெற்றிருந்தது. அண்ட் பீகாரில் 40 தொகுதிகளில் 39 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாருங்க. அப்புறம் வந்து கர்நாடகாவில் வந்து last time out of 26 28 seats they won 26 and in Delhi and ஹரியானாவில் வந்து 17 சீட்டில் 17 சீட்டும் bjp வின் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இன் ஜார்க்கண்டில் 14 சீட்ஸில் 12 சீட்ஸ் they win பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த 150 தொகுதிகளில் மட்டும் கடந்த முறை bjp அதை சார்ந்த கூட்டணிகள் மூலமாக பெற்ற சீட்ஸ் வந்து 135 seats. Take it from me, இந்த குறிப்பாக இந்த 6 மாநிலங்களில் மட்டும் bjp வந்து குறைந்தது 50லேருந்து 60 சீட்டுகளை இழக்க போகிறார்கள். அது வந்து ஏன் சொல்றேன்னா இந்திய கூட்டணி இந்த 6 மாநிலங்களில் மிக வலுவாக இருக்கிறது. மக்களுடைய ஏகோபித்த ஆதரவு வந்து பெற்றுட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் they are going to face a big defeat in this, particularly in the 6 seatsல, 6 statesல. If they are going to lose 60 seats in this 6 statesல, they are coming down from 300ல இருந்து அவங்க வந்து இந்த தொகுதிகளில் லூஸ் பண்றது மட்டுமே it is going to bring down by 250 seats. அதற்கப்புறம் வந்து வடகிழக்கு மாநிலங்கள் பல்வேறு, அப்புறம் போன தடவை அவர்கள் 100% ஸ்வீப் பண்ண குஜராத், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் அண்ட் யூபி இந்த மாநிலங்களிலையும் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலை அவர்கள் சந்திச்சிட்டு இருக்கிறாங்க.
இப்போ இந்தியா அலையன்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ ராகுல் காந்தியும் ஸ்டாலின் அவர்களும் இணைஞ்ச ஒரு மாபெரும் ஒரு மாசான ஒரு கூட்டம் நடத்தலை. இல்லை உங்கள் கூட்டத்தில் வந்து இப்போ உங்கள் கூட்டணியிலேருந்து 2 பேர் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் இருக்காங்க, 2 சிஎம் குறிப்பாக, அது முக்கியமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். இதெல்லாம் வந்து எப்படி ஒரு ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஊழலுக்கு பேர் போனவர்கள் காங்கிரஸும் திமுகன்னு ஒரு தொடர் குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்க? இதுக்கெல்லாம் மீறி நீங்க முதல்ல ஒன்றிணைந்து யாரு பிரதமர் வேட்பாளர்னு சொல்லுவீங்களா? இதுவே ஒரு பெரிய குழப்பம் நீடிக்குதுல்ல.
அதெல்லாம் குழப்பம்லாம் கிடையாது. இவர்கள் தொடர்ந்து நீங்க சொல்ற ஒரே குழப்பம் என்னன்னா உங்களுக்கு அட்வான்டேஜ் மோடின்ற ஒரு பிம்பத்தை காமிச்சு ஒரு பொய்யா வந்து கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க. பட் இங்க வந்து பல்வேறு தலைவர்கள் இருக்கிறாங்க. All are competent leaders as and when they will evolve in the system. இது வந்துட்டு யாரும் வந்து தலைவராக உருவாக்கப்படுவதில்லை, அவர்கள் வந்து இவால்வ் ஆகிறாங்க. ஒரு அதாவது இவர் தான் தலைவர்னு யாரும் தீர்மானிக்க முடியாது. மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறவர்கள், அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அந்த பிரைம் மினிஸ்டராவோ இல்லை சீஃப் மினிஸ்டராவோ பல்வேறு அமைச்சர்களாக இருந்தவர்கள் வந்து வரப்போறாங்க. அதனால வந்துட்டு இங்க இது there is no dearth of leadership in the Indian alliance, இந்திய கூட்டணியில். அதனால வந்து மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. நீங்க தொடர்ந்து வந்து இந்த பொய்யான அமைக்கப்படுகிற இந்த கட்டமைப்பு, அது அன்பார்ச்சுனேட்லி நீங்க பத்திரிகையாளர்கள் கூட அந்த ஒரு நேரேட்டிவ்ல போறது வந்து ஒரு வருந்தத்தக்கது.
இல்ல, நாங்க நரேட்டிவ்ல போறதை விட உங்க மம்தா பானர்ஜியே குழப்பிக்கிட்டு இருக்காங்களே, எங்களோட எலெக்ஷன் வேற மாதிரி போகுது.
ஏன்னா இல்ல இல்ல மம்தா பானர்ஜி இல்ல, அது வந்துட்டு சில ஸ்ட்ராட்டஜிக் மூவ் எல்லாம் இருக்கும், உங்களுக்கு தெரியாம இல்ல. அவர்கள் எப்படி ஒரு counter strategy, we are also evolving. எப்படி bjp ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குதோ அதற்கு கவுண்டர் ஸ்ட்ராட்டஜியும் இருக்குது. அதை வந்து நான்
ஆனா அவங்க கூட்டணிக்குள்ள ஏதோ ஆளை கொண்டு வராங்க வரல, ஆனா உங்களுக்குள்ள ஒரு ஷேக்கியான ஒரு இதா இருக்குல்ல.
ஷேக்கியான விஷயம்லாம் கிடையாது. அது வந்து ரைட் டைம்ல they will all come together. அது வந்துட்டு ஒரே motto, we have to defeat Modi.
எலெக்ஷனே வந்துருச்சு.
அதுதான் சொல்றேன். இப்பதான் நீங்க இப்ப சமீபத்தில் வந்து நீங்க சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஆணித்தரமா 400ன்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு நீங்களே அவங்கள ரீட் பண்ண ஆரம்பிச்ச நீங்க பண்ணிருக்கலாம்.
இல்ல, இன்னைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கு. ஆமா,
அவங்க வந்து they are coming down. அது மாதிரி இந்த பீக் ஆஃப் the election போகும்போது they will களத்துக்கு போகும்போது தான் தெரியும். இத்தனை நாள் வந்து நீங்க இதுல வந்து ஷோரூம்ல, ஐ மீன் ஏசி ரூம்ல இருந்துட்டு கொடுத்த விஷயம்லாம் மாறி இன்னைக்கு தான் நீங்க களத்துல மக்களை போய் சந்திக்கிறீங்க. இப்போ கூட நேற்று கூட அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல நடைபெற்ற அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல ஒரு பத்திரிகையாளர் கேள்வியை கூட சந்திக்கல அவங்க. மோடி அவர்கள் ஏதாவது ஒரு பத்திரிகையாளரோட கேள்வியை எதிர்கொண்டாரா?
அவர் எப்பவுமே பத்திரிகையை சந்திக்க மாட்டாரு, அதெல்லாம் நாங்க மறந்துட்டோம்.
அதுதான் விஷயம். அப்ப மறந்துட்டீங்க. அப்படி அப்ப நீங்க தான் அதை பத்தி பேசணும். இது மாதிரி பத்திரிகையாளர்களை கண்டு ஓடக்கூடிய மோடி, மன் கி பாத்னு ஒண்ணுமே இல்லாம பேசக்கூடிய மோடி, அப்புறம் டெலிபிராம்டரை வச்சு பேசக்கூடிய மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து மக்களை சந்திக்க தயாரா இல்லை. இங்க கூட தமிழ்நாட்டில் கூட ரோட் ஷோ நடத்தினாரு. ரோட் ஷோட்ல வந்து ஏதாவது உரையாற்றினாரா? சும்மா நீ வந்துட்டு ஐ மீன் அந்த தாமரை சின்னத்தை வந்து இங்க ஷோ பண்ணிட்டு போயிட்டீங்க.
ஆனா டி நகர்ல கொஞ்சம் நல்லா கிரௌட் வந்ததுல்ல.
க்ரௌட்லாம் கிடையாது. அங்கே இருந்த கடை, அதாவது அன்னைக்கு உங்களுக்கு தெரியும் விடுமுறை நாளில் அங்கே பர்ச்சேஸ்க்கு வந்து இந்த மக்கள் தான் திரண்டிருந்தாங்க ஒழிய உங்களுடைய கட்சிக்காரர்கள் யாரும் வரல.
ஆக்சுவலா வந்து அன்னைக்கு போலீஸ் வந்து சேஃப்டி மெஷர்ஸ் வந்து கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 15,000 போலீசார்களே அங்கே அன்னைக்கு வந்துட்டு டியூட்டில இருந்தாங்க. அதனால இதுதான் கள நிவாரணம் அதிகமா இருந்தாங்க.
ஆக்சுவலா கேடஸை விட போலீஸ் தான் ஜாஸ்தியா இருந்தாங்க.
இதுதான் கள யதார்த்தம் இதுதான். ஆகவே as and when the election gets in its peak, definitely they will realize the field level, they are going to lose this election. It's
இப்ப ராகுல் காந்தியோட ஸ்டெப்ஸ், அவரோட ஸ்பீச் எல்லாம் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுமா?
நிச்சயமா உருவாக்கியிருக்கு. அவர் வந்து மேற்கொண்ட அந்த அதாவது ஜோடோ யாத்திரையா இருக்கட்டும், நியாய யாத்திரையா இருக்கட்டும், அவர்களுடைய எலெக்ஷன் அந்த மேனிஃபெஸ்டோல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உறுதிமொழிகள் வந்துட்டு 5 கேரண்டிஸ் கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் நிச்சயமா மக்களிடையே வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது. மக்களுக்கு தேவையான அந்த அடிப்படையான விஷயங்களை வந்து அந்த அவர்களுடைய செயல்பாடுகள் மூலமா ஒரு நம்பகத்தன்மை உருவாகி இருக்குது. ஆகவே வந்து நிச்சயமாக வந்து இந்த 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சியை அவர்கள் ஃபேஸ் பண்ண முடியாம தான் இன்னைக்கு வந்து அவங்க ஒரு பொய்யான ஒரு நேரட்டிவ் ராம் மந்திரை கொண்டு வந்தாங்க. அதை பத்தியும் இன்னைக்கு வந்து அவர்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்து மீட்டிங்ல பேசும்போது நீ ஏன்டா மட்டன் சாப்பிட்ட அதை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார். நீ வந்து what is your contribution to this கண்ட்ரின்றதை பேச மறந்துட்டு நீங்க வந்து இந்த மாதத்துல போய் மக்கள் அவர்கள் ரெண்டு பேரும் மட்டன் சாப்பிட்ட இது ஒரு விஷயமா? அது அவர்கள் தனிப்பட்ட உணவு பழக்க வழக்கங்கள், அது அவர்கள் உரிமை சார்ந்தது. அந்த விஷயத்தெல்லாம் பேச வேண்டிய அளவுக்கு கீழ்த்தரமாக போகிறது காரணம் என்னன்னா, அவர்கள் ஃபேஸிங் அவர்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருச்சு they are going to face a big defeat. அதை மறைக்கிறதுக்காக தான் இந்த மக்கள் கிட்ட இருக்க இந்த எமோஷனலாகவும் அந்த ரிலீஜியஸ் ரீதியான ஒரு காலை வந்து அவங்க உருவாக்கிட்டே இருக்கிறாங்க.
இப்போ வந்து மோடி வந்து படம் போடுறான்னு சொன்னீங்க. இப்போ ராகுல் காந்தியும் படம் போடுறாருல, ஸ்வீட் வாங்குறது, அப்புறம் ஸ்டாலின் என்னோட பிரதர்னு சொல்றது, இதெல்லாம் மக்கள் மாசத்துல இதெல்லாம் நடிப்புன்னு தெரியாதா?
அது ஏங்க அது ஒரு நடிப்பெல்லாம் கிடையாதுங்க. அது உண்மையிலேயே யதார்த்தமான ஒரு விஷயங்க. அதாவது ஒரு பிரதரா நான் வந்துட்டு ஒரு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப். நீங்க பேசுங்களேன், ஏதாவது ஒரு எந்த தலைவரையாவது நீங்க உருவாக்குறதுக்கு தயாரா இருக்கீங்களா?
ஆனா உண்மையிலேயே டிஎம்கே லீடர் ஸ்டாலின் வந்து தெளிவா இருக்காரு, ஸ்ட்ராங்கா.
ஆமா
அவர் வந்து போன எலெக்ஷன்ல இருந்து அவர் தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா, கரெக்ட் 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 கரெக்ட், நிச்சயமா இருக்கு.
அந்த ஒரு பாசம் தனியா இருக்கு.
அதாவது அவர்கள் கூட ஒரு அந்த கெமிஸ்ட்ரி வந்து
இந்த ஸ்வீட் பாக்ஸ் டிராமாலாம் தேவையா?
நீங்க அடிப்படையா ஒரு நீங்க சினிமாத்தனமான விஷயம் கிடையாது. அது வந்து ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். நம்மளே என்ன பண்ணுவோம், சாதாரணமா ஒரு உறவினர் வீட்டிற்கு போகும்போது ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு போறோமா இல்லையா, அது போன்ற ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நிலை அது. அதை போய் நீங்க வந்து it has attracted so many people. அது வந்து நீங்க சொல்ற விஷயம் வந்துட்டு ஒரு தனிப்பட்ட மனிதனா ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம். நம்ம ஒரு உறவினர் வீட்டிற்கோ ஒரு விருந்தோம்பலுக்கு போகும்போது நம்ம அடிப்படையா ஒவ்வொரு, அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய விஷயம்.
ஒரு
So that attracts the people.
இப்போ கடைசியா இறுதியான ஒரு கேள்வி, இந்தியா அலையன்ஸ். இப்போ நீங்க இந்தியா அலையன்ஸை பத்தி பெருமையா தான் பேசுவீங்க. உங்களோட ஸ்டாண்டும் சரி, என்ன விஷயத்துல இருக்கு, என்ன விஷன்ல இருக்கீங்க, வருவீங்களா?
விஷன் கண்டிப்பா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இந்திய தேசத்தின் அடிப்படை விஷயமாக இருக்கக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம் என்ற விஷயம் வந்து இந்த நாட்டில் பல்வேறு நிலையில பரவி இருக்கு. There was an attempt by BJP to அந்த விஷயத்தை வந்துட்டு மத ரீதியான அரசியலை முன்னெடுத்து, ஜாதி ரீதியான அரசியலை முன்னெடுத்து அவர்கள் வந்து மாற்ற முயற்சிக்கிறார்கள். அதில் there was some success to them, but ultimately the people have realised that it is not going to be a successful movement. இந்த நாட்டுக்கு ஒரு பெரிய கேடாக இருக்கக்கூடிய விஷயம், இங்கே ஒட்டுமொத்த தேசத்தையும் பிளவுபடக்கூடிய விஷயத்தை வந்துட்டு bjp முன்னெடுத்துட்டு இருக்காங்கன்ற விஷயத்தை மக்கள் உணர்ந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். எங்களுக்கு தேவையான அடிப்படை வாழ்வாதாரத்தை நீங்க செயல்படுத்தாம நீங்க மக்களை பிரித்தாளக்கூடிய விஷயத்தை முன்னெடுக்கிறதுனால that people have realised that and they are going to give a big defeat to the BJP.
so உங்களோட Prediction படி கடைசியா எவ்வளவு சீட் வரும்னு நினைக்கிறீங்க?
அவர் என்னோட ப்ரெடிக்ஷன் நிச்சயமா வந்து bjp 220 சீட்ஸ்க்கு மேல கிராஸ் பண்ண போறதில்லை. இதுதான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கள யதார்த்தம்.
ஓகே, உங்களோட பிஸியான ஷெடியூலில் ப்ளூ பிக்ஸ்க்காக நேரம் ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி.
Thank you,
மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
thank you.